ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு மல்லி போன சோகத்தில் வந்து மல்லியம்மா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் மல்லி வந்து அந்த இடத்துல வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது அப்படின்ற காரணத்தினால வந்து மல்லிக்கு வந்து ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு அவங்க வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்துட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் வந்து அந்த இடத்துல வந்து இல்லை. அதே மாதிரி அந்த ரெண்டு கூமுட்டைங்க வந்து வெண்பா வந்து கையை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லை. அந்த பிஞ்சு நெஞ்சு எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து நம்ம வெண்பா வந்து கஷ்டப்படுத்திட்டாங்க. இப்போ வந்து நைட் ஆகிடுச்சு. நைட்டு டைமில் வந்து நம்ம மல்லியம்மா வந்து எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, சாப்பிட்டாங்களா இல்லைன்னு தெரில, தூங்கினாங்களா இல்லைன்னு தெரில. அப்படின்ற வேதனையில் நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா இருந்துட்டு நீ வந்து நான் வேணா உனக்கு வந்து சித்தி வேணா சாப்பாடு கொடுக்குவா, ஜூஸ் போட்டு கொடுக்குவா, பழம் போட்டு கொடுக்குவா, சேலட் வச்சு கொடுக்குவா, பாயாசம் பண்ணி கொடுக்குவா, நீ என்ன பண்ணி கொடுத்தாலும் வந்து என் மல்லியம்மாவை திரும்ப கொடுக்க முடியுமா உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் என்னடி உடனே மல்லி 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 மல்லின்னு சொல்லிட்டு என்ன மல்லி வியாபாரம் இது பண்ண போறியா, மல்லிப்பூ இது சும்மா மல்லி மல்லின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருக்க, உனக்கு வந்து அவ்வளோதான், ஒழுங்காக வந்து கொடுக்குறத வந்து சாப்பிட்டுக்கிட்டு இங்கே வந்து இருக்கிறதா இருந்தால் இரு, இல்லைன்னா வந்து பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு நீயும் வந்து மல்லி கூடயே வந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னடா இது ரஞ்சிதா கிட்டேருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்து நான் இப்போ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லையே. அப்போது ஒரு வேளை வந்து ரஞ்சிதாவுக்கும் வந்து இந்த பணம் தான் வந்து இது பிரச்சனையாக இருக்கா, அவங்களுக்கும் வந்து இந்த சொத்து மேலே தான் வந்து ஆசையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க எதுக்கு வந்து இவ்வளோ ட்ராமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு, எல்லாமே அந்த சொத்துக்காக தான். விஜய் மரமண்டை முட்டாள் எல்லாமே வந்து உன்னை தான் வந்து சொல்லுவேன். நீ வந்து எப்போ வந்து மல்லியை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீ வந்து எப்போ வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் நீ எப்போ மல்லியை வந்து புரிஞ்சுக்கிறியோ அப்போ தான் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறுவ, அதுக்கப்புறம் என்னது வெற்றி நடை போட்டு வந்து நடக்குவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவேன். சரி ஓகே, இப்போ வந்து வெண்பா குட்டி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியோட ஞாபகத்திலே வந்து மல்லியோட இதுலேயே ஆசையிலே வந்து சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் கூட வந்து அங்கே போய் அவங்களுடைய ரூமில் போய் வந்து படுத்துக்கிறாங்க. அங்கே படுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மல்லியோட சேலை ஒன்று இருக்குது. அந்த சேலையை வந்து எடுத்து வந்து போத்திக்கிட்டு நம்ம மல்லி வந்து படுத்துடுறாங்க. மல்லியம்மா மல்லியம்மா மல்லியம்மான்னு சொல்லிக்கிட்டே வந்து அந்த சேலை மேலே வந்து எவ்வளோ பாசம். மல்லியம்மா வந்து இந்த சேலை நான் வந்து போத்திக்கிட்டேன்னா மல்லியம்மாவே வந்து என் கூட வந்து இருக்கிற மாதிரி, என் கூட வந்து படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சேலையை வந்து எடுத்து வந்து போத்திக்கிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே பொறுமையாக வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து தூங்கிடுறாங்க. அதுவும் விஜய் கிட்ட கூட வந்து பேசாமல் வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து அந்த சேலையை போத்திக்கிட்டே வந்து படுத்துடுறாங்க. படுத்த வெண்பா குட்டியை வந்து யார் வந்து பார்க்கறதுக்கு வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உதவாத வெண்பாவுடைய அப்பா வந்து வராரு. வந்து வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதவுக்கு வெளியே நின்றுக்கிட்டு என்ன பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பாவை வந்து பார்க்குறாரு. வெண்பாக்கு மேலே இருக்கிற சேலையும் வந்து பார்க்குறாரு. அப்போ வந்து யோசிக்கிறாரு, நம்ம வந்து மல்லியை வந்து எவ்வளோ வந்து கேவலப்படுத்தியிருப்போம், ஏன் இந்த பிள்ளைக்கு மட்டும் வந்து இந்த குழந்தைக்கு வந்து வெண்பா மல்லியை வந்து இவ்வளோ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாரு. அப்படி யோசிக்கும் போது தான் வந்து தெரியுது, எப்பயுமே வந்து குழந்தைங்க வந்து பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இந்த விஜய்க்கு வந்து அந்த சிம்பிள் லாஜிக் கூட வந்து புரியலையா? குழந்தை வந்து பேசினா ஹே நீ உனக்கு என்ன தெரியும் வாயை மூடு அப்படின்னு வந்து சொல்கிறத விட அவங்க என்ன சொல்கிறாங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு செகண்ட் வந்து அவங்களுடைய வாய் சொல்லும்போது அவங்க நம்மளுடைய காதை கொடுத்து வந்து கேட்டாங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது, பிரச்சனைக்கான இதுவே வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல போகிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து வெண்பாவையும் பார்க்குறாரு, சேலையும் பார்க்குறாரு. போயிட்டு வந்து நம்ம வெண்பா பக்கத்தில் வந்து உக்காருவாருன்னு நினச்சா கண்டிப்பாக வந்து உக்காரவும் உக்காரல. அந்த சேலை இருக்கிறதுனால வந்து அவரால் வந்து அந்த இடத்துக்கு வந்து போக முடியல, தடுக்குது போல். அவருக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு அந்த சேலை இருக்கிறதுனால. போடா இவனே பொசக்கட்டவனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து திட்டியிருப்பேன். சரி ஓகே, என்ன பண்ணுறது, அந்த அளவுக்கு வந்து விஜய் வந்து ஒரு லூஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மல்லியை வந்து திரும்ப வந்து எப்படி கூட்டிகிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அதுக்கான நேரமும் வந்து வரும், அதுக்கான காலமும் வந்து வரும், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.